சேது ராஸ்கல், என்ன மாட்ட வச்சிட்டியே. வீட்டுக்குள்ள போனா என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. ஆண்டவா, இந்த ஒரு முறையாவது என்ன காப்பாத்து பிளீஸ்.
அம்மா, நீங்க எப்போ வந்தீங்க?
மத்தியானம் சோத்துக்கே வந்துட்டான் அவன்.
ஹேமா லட்சுமி, நீங்க ரெண்டு பேர் மட்டுமா கோயிலுக்கு போயிருந்தீங்க? மாப்பிள்ளைய கூட்டிட்டு போயிருக்கலாமே.
ஓ, வந்திருந்தாரே.
வந்தானா? எப்ப வந்தான்?
பொண்டாட்டியும் தங்கச்சியும் தனியா அனுப்பிச்சிட்டோமே மனசு கேட்கலையா, அதனால காரை எடுத்துக்கிட்டு ஆபீஸ்ல இருந்து நேரா வந்துட்டாரு கோயிலுக்கு.
நம்பவே முடியலையே.
சும்மா இருங்க அண்ணே, ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருப்பீங்களே. என் மருமகனை பத்தி எனக்கு நல்லா தெரியும், பொறுப்பான புள்ள.
அத்தே, என்ன பெத்த அத்தே, எப்பத்தே வந்தீங்க?
முறைய மாத்தாதரா, உன்னை பெத்தது உங்க அம்மா.
ஒரு பேச்சு சொன்ன தப்பாத்தே?
என்ன பேச்சு, கெட்ட பேச்சு.
இதுவா கெட்ட பேச்சு? என் புள்ள சொன்னது சரிதான். பொண்ணை கொடுத்தது கண்ணை கொடுத்தது சமம் இல்ல கண்ணு?
அத்தை, உங்களுக்கு இருக்கிற உலக ஞானம் அந்த வீட்டுல யாருக்கத்தே இருக்கு?
என்னங்க கொஞ்சம் மேல வரீங்களா?
மாட்டேன். அத்தைய பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அவங்க கிட்ட பேச வேண்டியது நிறைய இருக்கு. நீ போ.
இப்ப வர போறீங்களா இல்லையா?
இந்த பாருடி, உன் பேச்சும் செய்யும் சரியில்லை. புருஷன்கிட்ட பயபக்தி இருக்கணும்டி.
ஐயய்ய, பயமும் கிடையாது பக்தியும் கிடையாது.
நீங்க மேல வராமலா போயிடுவீங்க?
பாருங்க, அத்தை முறைச்சுக்கிட்டு போற.
அவ கிடக்குறா கழுத, சின்ன புள்ள தானே, என்னப்பா தெரியும்?
அதானே. சரசு, பெரியவங்க எல்லாம் பேசிட்டு இருக்கோம்ல, இங்க என்ன உட்கார்ந்துருக்க? இந்த வருஷமாவது பாஸ் ஆகு, போய் படி, போ போ.
இரு அண்ணிகிட்ட கீ கொடுக்குறேன்.
அப்பா இப்படி வாங்க,
ஆ ம் அங்க போகணுமா?
இப்படி வாங்கண்ணா. ஆ சரி.
ஏறி போய. ஆ அப்படித்தான்.
அத்தை, என்ன சாப்பிட்டீங்க?
இவ்வளோண்டு ரசம் சோறு தான்ப்பா.
ரசம், வெறும் ரசம் சோற.
ஆமா.
அத்தை, உங்க மருமகனுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம், வெறும் ரசம் சோற சாப்பிடுறது. லக்ஷ்மி கிட்ட சொல்லி இன்னைக்கு ராத்திரிக்கு சிக்கன், பிஷ், போக், பிரான்ஸ் எல்லாத்தையும் பண்ண சொல்றேன்.
என்னப்பா சொல்ற, ஒண்ணுமே புரியலையே.
அதான் ஆடு, கோழி, முட்டை, எறா, இது எல்லாத்தையும் ராத்திரிக்கு வறுத்து வைக்கல நான் மனுஷனா இருக்க மாட்டேன்.
ஆஹா,
போய் ட்ரெஸ் பண்ணிட்டு வரேன். ஏய் லக்ஷ்மி,
ஐயோ என் தங்கம், என் வைரம், ஐயோ என் மருமையனா என் மருமையன் தான். என் பேர்ல எவ்வளவு பாசம் பாத்தீங்களாண்ணே.
பைத்தியக்காரி பாசம்மா, உன்னை கொல்றதுக்கு அவன் வழி சொல்றான்.
என்னென்ன சொல்றீங்க?
பின்ன என்ன, அவன் சொன்ன ஆகாரம் பூரா கொழுப்பு. உனக்கு ஏற்கனவே கொழுப்பு, டபுள் கொழுப்பு சேர்ந்துச்சுன்னா மாற அடைச்சிரும். மாற அடைச்சு நீ செத்தின்னா உன் சொத்தை அவன் வித்தே தின்னுடுவான்.
அப்ப நான் வேற என்னத்தை தான் சாப்பிடுறது?
பேசாம பச்சை தண்ணிய சாப்பிட்டு படு.
நில்லுங்க,
லக்ஷ்மி, உங்க அம்மா அருமையான அம்மா.
ரொம்ப நல்லா நடிக்கிறீங்க. உங்களை பத்தி எங்க அம்மா கிட்ட சொல்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது.
நீ என்ன சொல்றது, நானே சொல்றேன். அதான் அத்தையே வந்துட்டாங்க.
என்ன மாப்பிள?
என்னத்த சொம்பும் தலகாணியும்?
தூங்குறதுக்கு தான்.
எங்க தூங்க போறீங்க?
இப்படியே எங்கேயாவது ஓரமா.
இங்கே வா. ஐயே லக்ஷ்மி, அத்தையை நம்ம ரூம்ல படுக்க வை.
ஆ, அடா அடாடா, மாப்பிளைக்கு என் பேர்ல எவ்வளவு அக்கறை. அம்மாடி லட்சுமி, நீ ரொம்ப கொடுத்து வச்சுவம்மா. மாமா போய் தூங்கு.
ஆ, அதை கொடுத்துட்டு போங்க.
ஆ, இந்தா, ராத்திரில தண்ணி தாக எடுத்தா குடிச்சுக்கப்பா.
ஆ, ஓஎஸ் போங்க.
வாமா.
இங்க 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 போ.
லட்சுமி
வந்துட்டேன்.
அப்பாடி. லக்ஷ்மி, கார் சாவி கொடு. ஏன் கௌரவம் என்ன வருது?
ஒரு மனுஷனுக்கு கௌரவத்தை விட மானம் தான் முக்கியம்.
இந்த பாரு லக்ஷ்மி, தினம் தினம் சொகுசா கார்ல போறோம் புருஷன் இன்னைக்கு வேகாத வெயில்ல வேர்வை சொட்ட சொட்ட காலால நடந்துட்டு போறத கொஞ்சம் கண்மூடி சிந்திச்சு பார், கொஞ்சம் யோசிச்சு பார். பிளீஸ் கார் சாவி கொடு ப்ளீஸ்.
எடுத்துக்கங்க.
What a beautiful.
சாவியை மட்டும் தான் எடுக்க சொன்னேன்.
நானும் புடவையே தான் சொன்னேன்.
அது போட்ட லட்சுமிகிட்ட சொல்லிட்டியா?
சொல்லிட்டேனே.
உன் மருமகிட்ட
இன்னும் சொல்லல, தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படும். அத்தே இருங்க இருங்கன்னு சொல்லும். அதான் எப்படி சொல்றேன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அத்தை, காலங்காத்தால வழியில் நின்னுட்டு போங்க.
ஆ ஆ
அப்படி
உங்க அத்தை ஊருக்கு கிளம்புறாளாம்.
ஆ
நேத்து ராத்திரி பன்னெண்டரை மணி பஸ்ஸுக்கே கிளம்பி இருப்பாங்கன்னு நினைச்சேன்.
இன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணி வராமையா போகுது?
ஆ, வேண்டாம் வேண்டாம், பத்து மணிக்கு பஸ் இருக்கு, அதுல முதல்ல கிளம்புங்க. குடும்ப தொல்லை, ஐ கான்ட் ஸ்டாண்ட் it.
என்னென்ன இது? நேத்து ராத்திரி பூராவும் அத்தை அத்தைன்னு சொன்னவன் இப்ப சொத்தேன்னு சொல்லிட்டு போறான்.
<laughs> இந்த காலத்து பசங்களை நம்ப முடியாதும்மா. நம்ம மரியாதையை நாம தான் காப்பாத்திக்கணும்.
ஏ மிஸ்டர், இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு, ஒரு அஞ்சு நிமிஷத்துல எடுத்துரு.
இது பிரைவேட் ப்ராப்பர்ட்டி, அனுமதி எல்லாம் வண்டி நிறுத்தக்கூடாது. இடத்த காலி பண்ணுங்க. ஏய் போட.
ஹலோ, ஷூட்டிங் நடக்குதா இல்ல லூட்டிங் நடக்குதா? ஒரு பொண்ணு ஆறு பசங்க. இங்கதான் தெரியாதவங்களா இருக்கீங்களே. போங்க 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 போங்கப்பா. ஏன் இந்த பொண்ணை டிஸ்டர்ப் பண்றீங்க? போங்க. ஓ, நீங்களா?
Thank you sir. நல்ல நேரத்துல வந்து என்ன காப்பாத்துனீங்க. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல.
அண்ணன் என்னன்னு சொல்லிடாதுமா. ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் பாய். உங்களை டிராப் பண்ணட்டுமா?
ம்.
வாங்க. பெல் அடிச்சாதான் பியூன் உள்ள வரணும். வெளியே போ.
வீட்டுல பொண்டாட்டிங்க கிட்ட திட்டு வாங்குறது, ஆபீஸ்ல பியூனை திட்டுறது, எல்லா ஆபீசர்களுக்கும் இதே பொழப்பா போச்சுங்கிறேன்.
டேய் என்னடா?
இது ஒண்ணுமில்ல, நேத்து
ஏய், ஆபீஸ் நேரத்துல ஆபீஸ் வேலையை பத்தி தான் பேசணும், தெரியல? போ.
நானும் ஆபீஸ்ல ஒர்க் பண்ற ரேகாவை பத்தி தான் சொல்லலாம்னு வந்தேன். வேண்டாம்னா விடுங்க.
ஏய் சேது, சேது உட்கார்றா சேது.
வேண்டாம் சார், நீங்க அப்புறம் கோவப்படுவீங்க சார்.
ஏய் சேது, எனக்கு இருக்கிற ஒரே நண்பன் நீ தானடா. உன்கிட்ட கோச்சுக்காம வேற யாருக்கிட்ட கோச்சுக்க போற? கமான் சிட் சிட். இந்தா சிகரெட் அடி. ஆ என்னமோ ரேகாவை பத்தி சொல்ற நீ என்ன?
சொல்ல வேண்டிய விஷயம் இல்ல, பார்க்க வேண்டிய விஷயம்.
ஆ
பார்,
ஆ
சந்தேகமே வேண்டாம், ரேகா தான்.
ஆ சேது
ஓஹோ, சரி சரி, புரியுது. உன் மனசுல என்ன நினைக்கிறேன்னு கண்ணாடி மாதிரி உன் முகத்துல தெரியுது.
ஆ
இத கூட புரிஞ்சுக்க முடியலன்னா நான் என்ன நண்பனா? பாத்துருவோம். பாம்பேல மாடலிங்க இருந்தவ தானே, மாட்டேனா சொல்ல போற? பார்ட்டி படு ஃபாஸ்ட்.
அப்படியா?
ம், முடிச்சுட்டு வந்துடுறேன். இங்க விடுற, அங்க புடுற. ரேகா அம்மா.
நான் ரேகா அம்மா இல்ல, ரேகா தான்.
ஜோக்கு. ரகு ரொம்ப நல்லவன். இது நல்லவர். நல்லவருக்கு இந்த மாதிரி சோதனை வரக்கூடாது.
என்ன சோதனை என்கிட்ட சொல்லக்கூடாதா?
உங்ககிட்ட சொல்லாம நான் வேற யாருகிட்டங்க சொல்ல போறேன்? நாளைக்கு நம்ம ஆபீஸ்ல இருந்து ஃபைனல் ரிப்போர்ட் எல்லாம் ஹெட் ஆபீஸ்க்கு அனுப்பணும். அவர் எக்கச்சக்கமான குழப்பத்துல இருக்காரு. உங்களால ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்க சொன்னாரு.
ஷியோர், அவருக்கு எப்ப வேணாலும் ஹெல்ப் பண்ண நான் தயாரா இருக்கேன்.
நான் நினைச்சேன் நாளைக்கு சண்டே வீட்டுல இருந்தா வேலை நடக்காதுன்னு ஹோட்டல் கலிங்கால ரூம் புக் பண்ணிருக்கார்.
எங்க வீட்டுக்கு வரலாமே, டிஸ்டர்பன்ஸே இருக்காது.
அவருக்கு இருக்குமே. ஆபீஸ்ல இருந்து ஹோட்டல், இது ஹோட்டல்லயே ஆபீஸ். சீனா பாஷை வந்துருச்சு, வளர்றேன்னு நினைக்கிறேன்.
சரி, ரூம் நம்பர் என்ன?
கேட்டு சொல்றேன். பேரு எஸ் எம் கஜபதி. போட்டுக்கோயேன். நாற்பத்தி நாலு பாரதியார் தெரு, திருச்சி நாற்பத்தி நாலு. ஆமா, டபுள் ரூம் தான். இது குடும்பத்தோட தங்குறாங்கல்ல.
A C, air condition.
A C போட்டு வைப்பா. இருநூத்தி ஒன்பது. ரொம்ப thanks. ரொம்ப ராசியான ரூம்.
டேய், ஏன்டா இப்படி தப்பு தப்பா அட்ரஸ் எல்லாம் கொடுக்குற?
இதுக்கெல்லாம் ஒரு முறை இருக்கு. அந்த முறைப்படி போனா தான் அந்த காரியத்தை முடிக்க முடியும். ப்ரொமோஷன் ஆனதுக்கு அப்புறம் என்ன மறந்துடாதப்பா.
ப்ரமோஷனா? என்ன சொல்ற நீ?
ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து ரெண்டாம் கிளாஸுக்கு போனா ப்ரொமோஷன் தானே.
புரியல.
என்னப்பா அது? நேத்து வரைக்கும் நீ உன் ஒய்ஃபை தவிர வேற யாரையும் பார்த்ததில்ல. நாளைக்கு இன்னொரு பொண்ணை தொட போற, அதான் ப்ரொமோஷன்.
என் சர்வீஸ்ல எத்தனை ப்ரொமோஷனை பார்த்திருக்கேன் தெரியுமா? நீ ஏன் பயப்படுற? ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைக்கும். ப்ரொமோஷன்ங்கிறது நம்ம பரம்பரை ரத்தத்திலேயே ஊறி போன விஷயம்.
ஒரு விஷயம் கேளு. வெள்ளைக்காரன் காலத்துல உங்க தாத்தா சாதாரண இன்ஸ்பெக்டரா இருந்து ஐஜி வரைக்கும் வந்தவர். நீ என்னடான்னா சிங்கிள் ப்ரொமோஷனுக்கே பயப்படுற.
அப்பா, அண்ணனோட புத்திசாலித்தனத்துக்கு நிச்சயமா ப்ரமோஷன் கிடைக்காது, அத மறந்துடுங்க.
நானும் அதை எதிர்பார்க்கலமா.
என்ன எதிர்பார்க்கல? உங்க புத்திசாலித்தனத்தை பத்தி உங்களுக்கும் உங்க தங்கச்சிக்கும் கொஞ்சம் கூட தெரியாது. எனக்கும் மாமாவுக்கு தான் தெரியும். இல்ல மாமா?
<laughs> ஆமா ஆமா,
நியாயமா உங்களுக்கு ப்ரமோஷன் எப்போ கிடைக்க வேண்டியது, இதுவே லேட்.
ரொம்ப லேட்டு. ரகு, நாளைக்கு காலையில பிளைட்ல திருச்சிக்கு போற, எம்டிய பாக்குற, ப்ரொமோஷனோட சாயங்காலம் திரும்பி வர்ற. ஓகே?